வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை பூஜை செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், வெள்ளி விளக்கு வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா வந்து காமாட்சி விளக்கு வாங்கியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காமாட்சி விளக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து இன்னும் பெருசாக இல்லை, இல்லைன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அது வாங்கலை நான். அடுத்த தடவை போனால் வந்து இந்த கொஞ்சம் மீடியம் சைஸ் இல்லவே இல்லை. பாருங்கள், காமாட்சி. இது வந்து கரும்பு வச்சுருப்பாங்க காமாட்சி. இது வந்து கஜலட்சுமி. இதுதான் வந்து காமாட்சி விளக்கு. ஆனால் எல்லாரும் யூஸ் பண்ணுறது வந்து இந்த விளக்கு தான். இதை வந்து நம்ம அலம்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து உப்பு தீபம் தான் ஏற்ற போகிறேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றிருக்கணும், முடியல. இது வந்து சுக்கிரவார நேரத்தில் ஏற்ற போகிறேன். நம்ம இது கூட அஞ்சு வாரம், ஒம்பது வாரம், இருபத்தோரு வாரம் வேண்டிக்கிட்டு நம்ம ஏற்றலாம். இன்றைக்கி அக்ஷய திருதியை, அதுக்கப்புறமா வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து நம்ம உப்பு தீபம் ஏற்றலாம். இது வந்து ஏதாவது நம்ம வேண்டிக்கிட்டு ஏற்றுனா கூட இது கண்டிப்பாக நடக்கும். அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை அகற்றி பாசிட்டிவ் வைப்ஸை நம்மளுக்கு கொடுக்கும். இது மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பெரிய அகல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். சின்னதாக வந்து ரெண்டு அகல் விளக்கு எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வாங்கின உப்பை தான் போடணும். அதாவது எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை நம்ம வீட்டுக்கு இது கொடுக்கும். நம்ம எதாவது வேண்டிக்கிட்டால் கூட கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு அஞ்சு வாரம் இல்லைன்னா வந்து ஒன்பது வாரம், இருபத்தி ஒரு வாரம் கூட செய்யலாம். நம்ம வந்து புதுசாக வாங்கின உப்பு தான் வந்து இந்த அகலில் சேர்த்துக்கணும். சமையலுக்கு யூஸ் பண்ணதெல்லாம் சேர்க்கக்கூடாது.
சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு அகலை வச்சுட்டு இதுக்குள்ளார வந்து நாம் ஒரு மூணு ஏலக்காவை இதில் சேர்த்தணும். இந்த ஏலக்காய் போட்டதில் அதுக்கு மேலே ஒரு அகலை வச்சிடணும். இதில் வந்து நெய் விடலாம், இல்லைன்னா கூட நல்லெண்ணெய் விட்டு நாம் ஏற்றலாம் பஞ்சு திரி போட்டு. இது வந்து அப்புறமா ஒரு ஒன் ஹவர் கழிச்சு குளிர்ந்த பிறகு இந்த உப்பை வந்து நாம் அந்த சிங்கில் தண்ணியில் சேர்த்தணும். இந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் அப்படியே அதில் போயிடும். இதில் வந்து பூவை அலங்காரம் பண்ணிவிட்டு எல்லா விளக்கையும் ஏற்றிட்டு இது நாம் ஏற்றிடுவோம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து சகல விதமான சௌபாக்கியங்களையும் நமக்கு தரும். எதிர்மறை ஆற்றல்லாம் விலகி நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். இந்த தீபத்தை ஏற்றிடுவோம். நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே நம்ம இந்த விளக்கு ஏற்றினோம்னா நெய்வேத்தியம் வந்து பால் பழம் வச்சு எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆறு மணிக்கு மேலே ஏதாவது நெய்வேத்தியம் செஞ்சோம்னா வச்சு நம்ம படைக்கலாம். இப்போ நான் வந்து பால் பழம் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை இன்றைக்கி வந்து நாம் வந்து கல்கண்டு போட்ட பொங்கல் செய்யலாம், இல்லைன்னா வந்து பால் பாயசம் செய்யலாம். அக்ஷய திருதிக்கு வெள்ளை பொருட்களான பால் பாயசம், பொங்கல், அதாவது கல்கண்டு போட்ட பொங்கல் அந்த மாதிரி தான் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தீபம் ஏற்றியாச்சு. இது ஒரு அஞ்சு வாரம் இல்லைனா வந்து ஒரு ஒன்பது வாரம் ஏற்றிட்டு, இல்லைனா இருபத்தி ஒரு வாரம் முடிஞ்சால் ஏற்றிட்டு நாம் வந்து என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நடக்கும். எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பிறகு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நெகட்டிவ் எனர்ஜிலாம் வந்து இந்த உப்போட கரைஞ்சி போயிடும். அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் வந்து தங்கம் வெள்ளி தான் வாங்கணும்னு இல்லை, நாம் வந்து முக்கியமான மகாலட்சுமியின் அம்சமான உப்பு வாங்கணும். கல் உப்பு வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் வாங்கலாம். இன்றைக்கி வந்து தானம் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தானம் செஞ்சால் நமக்கு வந்து செல்வம் பெருகும்னு சொல்லுவாங்க. தானத்திலே சிறந்தது அன்னதானம். நம்ம வந்து அரிசி பருப்பு கூட யாருக்காவது கொடுக்கலாம். மகாலட்சுமி வந்து இங்கே இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து சிலையும் வச்சுருக்கேன்.
மகாலட்சுமியின் அம்சமான வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் காலை சிக்ஸ் டு செவன் பண்ண முடியலன்னா மதியம் ஒன் டு டூ, இரவு எட்டுலேருந்து ஒம்பதுக்குள்ளே இந்த விளக்கை நாம் ஏற்றி வைக்கலாம். நாம் வந்து பால் பழம் வச்சு கூட நெய்வேத்தியம் செய்யலாம். இல்லைன்னா பிறகு வந்து நம்ம ஏதாவது செஞ்சு வச்சு பால் பாயசம் அந்த மாதிரி செஞ்சு வச்சு நாம் இந்த பூஜையை முடிக்கலாம்.
வெள்ளிக்கிழமைகளில் உப்பு தீபத்தை ஏற்றினால் செல்வ வளம் பெருகும், செல்வம் வீட்டில் தங்கும், கோடீஸ்வர யோகம் கூட கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
அக்ஷய திருதியினால் நான் வந்து கலசம் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து செல்வ வளம் பெருகும் அக்ஷய திருதி அன்னைக்கு குபேர விளக்கேற்றி பூஜை கூட செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thanks for வாட்சிங்.